போராடினா ஜெயிச்சிடலாம். கடவுளை நம்பினார் கைவிடப்படார். நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். ஒரு தங்கு தடை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க ஒரு ரெண்டு மாசத்துல அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பியூட்டிஃபுல்லா கைடு பண்றேன். நீங்க ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி அடையறதுக்கும் நான் பொறுப்பு. அது விபரீத ராஜயோகம் மாதிரி குருச்சந்திர யோகத்தை உங்களுக்கு தருவான். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. வனப்பான சிங்கப்பூர்லேருந்து விருச்சிக ராசிக்கு இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிங்கிற வீடியோ தொகுப்புது. நம்மளே இந்த மாத பலன்கிறது ரொம்ப பயன்படும். எப்படி பயன்படும்னா, இப்போ ராகு பேச்சு குரு பேச்செல்லாம் சொல்கிற பொழுது சம்டைம்ஸ் அக்யூரசிங்கிற பேரில் நான் அந்த குருனுடைய நிலைப்பாட்டை மட்டுமே வச்சுட்டு அல்லது ராகு கேது நிலைப்பாட்டை மட்டுமே வச்சுட்டு பேசுகிறோம். ஈவன் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் குரு பேச்சு பலனோ ராகு கேது பேச்சு பலனோ சொன்னேன்னா மற்ற கிரகத்தை அப்சர்வ் பண்ணி தான் சொல்லுவேன். ஆனால் அந்த சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த நாளை கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போ அக்யூரேட்டாக ஜூலை மாதத்துக்குள்ள போகும்போது நான் அந்த எட்டு கிரகத்தை அனலைஸ் பண்ணிடுவேன். உதாரணத்துக்கு நீங்க விருச்சிக ராசி, நான் அப்படியே டைரக்டா பலன்களை போற மாதிரி உங்கள் ராசியை செவ்வாய் வந்து கேதுவோட வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டில் பரவாயில்ல.
நீங்க அமைதியா இருக்கிறதுக்கு துடிக்கணும், தயாராகணும். நீங்க தெளிவா இருக்கிறதுக்கு தயாராக. அப்படி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தேங்க்ஃபுல்லா இருக்கிறது நீங்க தான் முயற்சி பண்ணணும். செந்தில் சார், எப்படி இருந்துச்சு நான் சொல்லி கொடுத்தது?
எஸ் சார், ஃபண்டமெண்டல்ஸை கிளியராக சொல்லிட்டீங்க. ஸோ நாளைக்கு ஆவலோட வெயிட் பண்ணுறோம் நாளைக்கு ப்ரோக்ராமுக்கு.
கிரேட். அவ்வளவுதான் சார். நாளைக்கு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு பியூட்டிஃபுல்லா போயிடலாம்.
ஒஸ்ட்டும் இல்லை பெஸ்ட்டும் இல்லை, கொஞ்சம் நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஐந்துக்குரிய குரு எட்டில் மறைஞ்சிட்டா அது பயம், கவலை, அஷ்டம சாந்தம், அதாவது அஷ்டம குரு நல்லது இல்லை. அஞ்சுல சனி புத்திரதோஷம் நல்லது இல்லை. நாலு ரேகு ராகு நல்லா இல்லை. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் மீடியம் பெஸ்ட்டு. ஒன்பதாம் வீட்டில் புதன் அதிகம் மறதி ஏற்படுறதுக்கோ வருத்தம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அப்போ பாருங்க, இப்படி கோச்சாரம் ஒரு மாதிரியா இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பலனை தான் அதில் சொல்ல, அதுக்கான உங்களுக்கு பயமுறுத்த போகிறதில்லை. அதற்கு முன்னால் பலனுக்கு ஆரம்பிக்கணும்னா நம்மளே என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். இப்போ ஒரு கணிப்புக்கு வந்துட்டேன் நான். என்னவா இருந்தாலும் வாழ்க்கையில் போராடினா ஜெயிச்சிடலாம். ஜாதகமே தப்பாகவே இருந்தாலும் சரி, வாங்க ஒரு போய் பார்த்துடலாம், மீண்டு வரக்கான வழியை பார்க்கலாம். என்ன பண்ணுறது, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஜாதகம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டில் சுக்கிரன் நீசம், அந்த நீச திசை நடக்குது. நாலாம் வீட்டில் ராகு, ராகு திசை நடக்குதுங்க. என்ன பண்ணுறது? டிஃபன் பண்ணுவோம், போராடுவோம், வெற்றி அடைவோம். கடவுளை நம்பினார் கைவிடப்படார். எப்படி கடவுளை அணுகிறது, எப்படி தியானம், சாமி மரணம் என்ன, இந்த மாதிரி பல ஐடியாக்களை பண்ணி நம்ம டிராவல் பண்ணணும். இப்போ என்னோட வீடியோக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது மன தெளிவு கிடைக்கும். எப்படி கடவுளை வழிபடுறது. இப்போ இலவசமாக நான் மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு மன தெளி தெளிவை தைரியத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். எக்ஸ்ட்ராடினரி என்னோட டிராவல் பண்ணுறாங்க. பயங்கர சந்தோஷமா இருக்கோம். நாங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். காலேஜ் இருந்துச்சு அவங்ககிட்ட தான் மெசேஜே ஏகப்பட்ட பேர் எல்லாம் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டோம். நாங்கள் டிராவல் பண்ணுறோம். அப்போ அவங்க ஒரு சைடில் ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. இலவசமாக வந்து பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு மனத்தெளிவு அடைந்து ஒரு ஒரு வாழ்க்கையை நோக்கி அவங்க டிராவல் பண்ணுறாங்க. இதே பே பண்ணிட்டு அது ஒரு குரூப்புக்கு எக்ஸ்ட்ராடினரி டிராவல் பண்ணுறாங்க. அதனால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம், வெற்றி நோக்கி பயணத்தை எடுத்துட்டு போகணும்னு ரொம்ப முக்கியம் விருச்சிக நண்பர்களே. எதற்காக சொல்றேன்னா, சம்ஹவ் உடம்பு மனசு திணறுது. பர்டிகுலராக உங்கள் குழந்தை விஷயத்தில், உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிக்கல் உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்குது. ஏன்னா அந்த அஷ்டம குரு, ஐந்தாம் வீட்டு சனி, நாலாம் வீட்டில் ராகு, இந்த மூன்று கிரகமும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை ஒரு கை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து விருத்தியில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்துல விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகத்தில் கேடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் திருமணத்திலையும் கொஞ்சம் ஏமாந்தா நண்பர்களுக்குள்ளார கூட்டாளிகளுக்குள்ளார எல்லாம் தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் வீட்டு புதன் பெருசாக சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. அப்போ உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் இந்த முப்பது நாட்களும் முப்பத்து இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒரு நாட்களும் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒவ்வொரு நாளும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். உதாரணத்துக்கு நான் ஒரு நல்ல வழி சொல்கிறேன். இப்போ ரிஷபராசி வருது, நீங்கள் கேலண்டரில் பார்க்குறீங்க. ரிஷபராசி வரும்பொழுது என்ன ஆயிரும்னா, ஏற்கனவே ரிஷபராசியில் சுக்கிரன் இருக்கார். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் வரும்பொழுது என்ன ஆயிரும்னா, அந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து மகாலட்சுமி வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டில் ஜென்ரேட் பண்ணிடுவோம், அது ராயல். அதே மாதிரி சந்திராஷ்டம் வரும்பொழுது ஏற்கனவே குரு எட்டில் இருக்கிறான். அப்போ சந்திராஷ்டம் வரும்பொழுது குருவும் எட்டில் இருக்கிற பொழுது அஷ்டம குரு சந்திராஷ்டம் ரெண்டு ஒன்று சேர்ந்து அது விபரீத ராஜயோகம் மாதிரி குருச்சந்திர யோகத்தை உங்களுக்கு தருவான். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து அந்த கரெக்டாக கேலண்டர் பார்க்க தெரியணும், உங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியணும். அப்படி போகிற பொழுது ஒரு மாதத்தில் ஒரு பத்து நாள் நீங்கள் ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். ஒரு பத்து நாள் மட்டும் டிஃபென்ஸ் ஆடலாம், ஒரு பத்து நாள் கெட்ட நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு சைடில் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அழகாக பிளான் பண்ணி நீங்கள் டிஃபென்ஸ் ஆடணும். ஆடி நீங்கள் ஜாதகம் பிறகு நீங்கள் டிராவல் பண்ணிடணும். அல்லது ஜாதகம் பார்க்க நல்ல அஸ்ட்ராலஜர் இல்லைன்னா நான் சொல்கிறேன் பாருங்க, நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு பதிலாக முதல்ல ஃப்ரீயாக எங்கிட்ட மெடிடேஷன் கற்றுக்குங்க, நல்ல தெளிவாய்க்குங்க, தைரியமாய்க்குங்க, உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சிருங்க. ஒரே மாசத்துல you can get, நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைச்சிரும். நீங்கள் அழகாக டிஃபென்ஸ் ஆடி நீங்கள் மேலே வர்றீங்க. ஒரு மாதம் கழிச்சு ரெண்டாவது மாதங்கள் பொழுது பொருளாதார ஃப்ரிக்ஷன் இருந்தெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ எனக்கு தேவையான பணத்தை உங்களால் தர முடியும். அது சிரிச்சுட்டு சந்தோஷமாக கொடுப்பீங்க. அதன் பிறகு பிளான் பண்ணலாம், ஜாதகத்தை பார்க்கலாம், பாலாஜி பிளானுக்குள்ள போகலாம். ஒரு ஒரு வருடத்தில் ஐந்து வருட இலக்கை பத்து வருட இலக்கை அடைய முடியுமான்னு பார்க்கலாம். எதுக்கு ஒரு வருஷம், ரெண்டு மாதத்தில் ஜெயிச்சுட்டு உட்காந்துக்கலாம், ரெண்டு மூணு மாசத்துல. அதன் பிறகு இப்போ ஒரு ஃப்ளைட் அடியே ட்ராவல் ஆகுது, அப்படியே உராஞ்சிட்டே இருக்கும். அந்த அந்த ஃப்ளைட் வந்து ரன்வேல ஓடுது, அந்த டயர் உறைஞ்சிக்கிட்டே போகும், ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே அந்த ரெக்கை பறக்க ஆரம்பிக்கிற பொழுது என்ன ஆயிரும், ஏரில் போயிடும். அந்த மாதிரி ஒரு தங்கு தடை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஒரு ரெண்டு மாசத்துல அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பத்து லட்சத்தினாலே இருக்கலாம், அது ஒரு ஒரு கோடி ரூபா பணத்தினாலே இருக்கலாம், அது ஒரு ஐம்பது லட்சம் ரூபா பணத்தினாலே இருக்கலாம். தடுத்து நிறுத்தப்பட்ட ஒரு விஷயம், அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூ நீங்கள் தாண்டிட்டீங்க, வாழ்க்கையில் பறந்துருவீங்க. அந்த வேல்யூவை தாண்டறதுக்கு என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அங்கே தொடர்ந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைகிற வழியை பார்க்கணும். நீங்கள் மனசு விடக்கூடாது. ஆக்சுவலி விருச்சிகராசி நண்பர்கள் இன்னும் சொல்ல போனால் செகண்ட் பார்க்கில் போகிற பாருங்க. அதாவது அந்த தொழிலும் தொழில் சார்ந்த வாழ்க்கையும், நீங்கள் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், தொழில் ஸ்தான புதன் ஒன்பதாம் வீட்டில். அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் முயற்சி பண்ணினா உங்களுடைய வருமானத்தில் குறையில்லை, தொழிலில் குறையில்லை, பணத்தில் குறையில்லை, முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வெளி உலகத்தில் நீங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். அக உலகத்தில் தான் உங்களுக்கு தொந்தரவு. அப்போ அக உலகத்தில் சிக்காதீங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் டிஃபென்சிவாக இருங்க, நண்பரோட டிஃபென்சிவாக இருங்க, கூட்டாளியோட டிஃபென்சிவாக இருங்க, பேசுங்க, லேசாக இருங்க, மனதை பங்கு போட்டுக்குங்க, கோவப்படாதீங்க. எவ்வளவு கோவப்பட்டாலும் இறங்கி போகும். வாழ்க்கையில் கோபம், பயம், கவலை இது வந்து நெருப்பு மாதிரி. ஒரு கட்டடத்துக்கு நெருப்பு வச்சா சீக்கிரம் அது எரிஞ்சு சாம்பலை பாம்பு போட்டு எரிக்கிற மாதிரி. அந்த கட்டடத்தை கட்டுறது எவ்வளோ கஷ்டம். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கைங்கிற கட்டடத்தை உங்கள் கோபம், உங்களுடைய பயம், உங்களுடைய கவலை எரித்து சாம்பலாக்கிடுது. ஆகவே நல்ல தெளிவாக இருங்க, ஈஸியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. அப்படி இருக்கு தெரியல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன், பியூட்டிஃபுல்லாக கைடு பண்ணுறேன். இந்த அஷ்டம குரு உங்களை ஒன்றும் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். அது மேபி பணம் இருந்து பேமெண்ட்டில் பார்த்தாலும் சரி, பணம் இல்லை என்னால் சிரமம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஜூம் கால், வீடியோ காலில் நம்ம வந்து தியானத்தை ஒரு மூணு நாள் நாலு நாளில் கற்றுக்கலாம். அந்த மூணு நாள் நாலு நாள் நீங்கள் அந்த தியானத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அடுத்த முப்பது நாளில் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மாறிடும். ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு மனத்தெளிவு மன உறுதியும் கிடைச்சிடும். அதுக்கடுத்த முப்பது நாளில் எதிர்காலம் உங்களுக்கு தெரியும். ட்ராவலாக ஆரம்பிச்சிடலாம். அத்தனை பேருக்கு பே பண்ணுங்க. நாம் இன்னும் நெருக்கமாக போயிடலாம். நல்ல ஒரு அண்ணனும் தம்பியுமா அண்ணனும் தங்கையுமாக நம்ம பழகலாம். எதிர்காலத்தை நல்லா எடுத்துகிட்டு போகலாம், ஜெயிக்கலாம். வெற்றி அடையிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இந்த அரசியலும் அரசாங்கம் பண்ணிக்கிட்டு மக்களாட்சி தரங்கிற பெயரில் இன்றைக்கி நம்ம என்ன கஷ்டப்பட்டுருக்கிறோம், எவ்வளவு லஞ்சம், எவ்வளவு ஊழல், எவ்வளவு துன்பம். நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் one third or fifty percent of the money wasted to the government people. இந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஒரு சில அதிகாரிகள் நான் பழகிறேன், கிரேட்டஸ்ட் பீப்புள். இன்னைக்கு கூட ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். உலகத்தின் தரமான நேர்மையான ஒரு அதிகாரி. தலையை வெட்டி கீழே வச்சா இருந்தாலும் தப்பு பண்ண மாட்டான். அந்த மாதிரி சில அதிகாரினால தான் இன்னைக்கு அரசாங்கம் நன்றாக நடந்துட்டு இருக்குது. அப்போ நாம அந்த அதிகாரியோட எப்படி பழக போகிறோம், இந்த அரசாங்கத்தோட எப்படி பழக போகிறோம்? பணத்தை சம்பாரிச்சிருக்கு, நூறுரூவா கேட்கற இடத்துல இரநூறுவா கொடுத்துட்டு வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். என்ன செய்ய முடியும் நாம? அப்போ நீங்கள் ஜெயிக்காமல் வெற்றி அடையாமல் இந்த உலகத்தில் வாழ்றதே கஷ்டம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி அடையிறதுக்கும் நான் பொறுப்பு. எளிதாக ஜெயிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தெளிவான ஒரு சிந்தனை ரொம்ப முக்கியம். நம்ம யாரு? சிந்தனை. நம்ம எண்ணங்கள் எல்லாமே சிந்தனை மயப்பட்டது. இரண்டு நொடி, இந்த ரெண்டே நொடி நம்ம மனசை விட்டு போயிடும். ஸ்ரீ மனசை நம்ம திருப்பி கொண்டு வந்துடலாம். இந்த விரல் ரெண்டே ஒன்று சேர்த்துனா மனதும் உடலும் ஒன்று சேரும். இது பெருவிரல்ங்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய உடம்பை குறிக்கும். ஆள்காட்டி விரங்கிறது நம்முடைய மனதையும் அறிவையும் குறிக்கும். இந்த பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்று சேர்த்துட்டு ஸ்ரீ நம்ம மனதை நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கலாம். யாரையும் நினைக்கக்கூடாது, நம்மளே நாமளே நினைக்கிறோம். எதிர்காலத்தை திட்டமிடுறோம், தியானத்தில் அடையிறோம். ரொம்ப ரொம்ப எளிதாக ஒரு சினிமா பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும், ஒரு நல்ல காமெடி கிளிப் பார்க்குற மாதிரி இருக்கும். ரசித்து இந்த தியானத்தை செய்து நம்ம வெற்றி அடையலாம். ஏன்னா விருச்சிக ராசி not easy. ஜாதகம் நன்றாக இருந்தால் you are safe. ஜாதகம் நல்லா இல்லைன்னா நீங்கள் தடுத்து நிறுத்தப்படுவீர்கள். ஆக நீங்கள் கவனமாக பிளான் பண்ணி நீங்கள் நல்லா ட்ராவல் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அல்லது என்னோட தொடர்பு இருங்க, எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கேரி ஆன் பண்ணுறேன், வெற்றியடைய செய்கிறேன். நன்றி அம்மாங்க. நன்றி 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 நன்றி.